தவக்காலத்தின் செவ்வாய்க்கிழமை ஆண்டவர் ஆண்டவரே காய் பாடுபட்டு இந்த வேலையை சிந்தித்து தியானித்து ஆண்டவரை ஆராதிக்கின்ற பிள்ளைகளாய் ஒன்றிணைந்து சுபித்திடுவோம் முழந்தால் படியிடுவோம் ஆண்டவருடைய திருசன்னிதானத்திலே சன்னிதானத்திலே சுபிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமீன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நோணை கே எல்லா തൂമരുണൈക്ക് എല്ലാ ആരാധനയും പൂഗൾ മാക്ഷിയും கெடு மூபைலை செபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவியால் அவர் கருத்தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றபீரே உம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கல்லும் இதோ ஆண்டவருடைய அடிமை ஓமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் இரே உம்முடைய பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயேதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளவும் ஓமே வாக்கு மனிதரான நம்முடைய குடிகோண்டார் அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி இசுவம் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளோம் ஆக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் இப்பழுதோம் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக அவமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக உலகத்தில் இருந்தது போல இப்பழுதோம் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக அவமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக உலகத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் மாலை அர்ப்பணம் ஓ என் என் இயேசுவே வேளை என்பம் அனைத்தையும் உலகில் ஓய்மல் நிறைவேற்றும் ஒன்றித்து மரியா என் வழியாக உமது திருஹயத்தின் கருதிகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் ஆண்டவர் இசு நமக்காய் பாடுபட்டு இந்த நாட்களில் தவத்தை தவ முயற்சிகளை மேற்கொள்கின்ற இந்த வேலைகளை ஆண்டவருடைய பரிவிறக்கத்தை கேட்டு மன்றாடுவோமாக அவருடைய உடனிருப்பு நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருவருடைய சில்வை பாதையின் பயணத்தில் இன்னும் முழுமையாய் கடந்து செல்வதற்கான அருளை கேட்டு ஜபமாலையை பற்றி கொள்வோம் இறை இறக்க ஜபமாலை குணமளிக்கும் ஜெபம் இயேசுவே நீர் சுகமாக்க காயப்பட்டீர் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்தியதால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் உம் வல்லமையிலால் தூயாவியை ஆமே சமர்ப்பண சபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணை நாதர் இயேசு கிறிஸ்துவே திரு இருதயத்திற்கும் அன்னை மரியாயின் அமலுப்பு இருதயத்திற்கும் ஒப்பு எங்கள் வாழ்வை புதுப்பித்து புதுப்பித்து சுகமாகி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்க இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தில் பெருகடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லாவும் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து எங்கள் மேல் இயேசுவின் இதயத்திலிருந்து இலக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த ரத்னமே தண்ணீரே நானும் மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஆமை இயேசு கிறிஸ்து நமக்காய் கற்றுக் அந்த தூய ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் உமது பெயர் தூயதன போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவிழம் பின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனையில் விடவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஓமே தூதுரை மங்கள மாரத்தை மன்றாட்டை இணைந்து சொல்லுவோம் அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகியும் ஆசி இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தலை தாழ்த்தி இந்த திரு தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக போல இப்போம் எப்பழதோம் என்றென்றும் இருப்பதாக ஆமே கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் வீரவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் யரோ இறைவா ஈரக்க இறைவா இரக்கமாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நத்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதனேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் அன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீது உளு உலகின் மீதம் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரவால பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரவால பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் உழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் ஜோமாலி உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரோம் இறைவா இரக்கமாயிரோம் இரக்கமாயிரோம் இறைவா இரக்கமாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதீசகுமாரனாகிய கிறிஸ்துவேன் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமாக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதும் அழ உலக மீதும் பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசு துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதும் முழு உலகின் மீதும் இயேசுவின் பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசு வெந்தன் பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாய் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதம் முழு உலகுவின் மீதம் இரக்கமாய் இரக்கமாய் பரிசுத்த தேவனே வல்லமை மிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதம் முழு உலகுவின் வீதம் இரக்கமாய் இரக்கமாய் கரங்கள் ஜெபமாலை ஏந்தி நாம் பாடுவோம் இரக்கமாய் ஈரக்க மாயிரோம் ஈரகமாயிரும் ஈரைவா ஈரக்க மாயிரோம் இணைந்து பாடுவோம் ஈரக இறைவா ஈரக்க மாயிரோ ஈரக்க மாயிரோ இறைவா நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகில் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீல் சாரன் ஆகிய எமது கிறிஸ்துவே உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தேவி உமக்கு உனக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரகமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரகமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீது மீதும் இரக்கமாயிரும் பசுத்த தேவனை வல்லமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் சோமாலை உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் ஈரக்காயிரோ ஈரவா ஈரகாயிரோ ஈரமாயிரோ ஈர ஈரமாயிரோ ஈரமாயிரோ ஈர ஈரக்க மாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது தேச குமாராகிய எமது ஆண்டு ரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிலும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் தேவனி வல்லமை தேவனி நித்திய பரசுதர தேவனி எங்கள் மீதும் உலகின் மீதும் ஈரகமாயிரும் கரங்கல் சிவமாளு உயர்த்தி நாம் பாடுவோம் இறைவா ஈரவீரக மாரோ ஈரக்க மாயிரோ ஈரவாயிரமாயிரோ இணைந்து பாடுவோம் ஈரமாயிரம் ஈரைவாயக்க முழந்தால் படையிடுவோம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீச குமாரனாகி இயேசு கிறிஸ்துவேன் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்தேவனை வல்லமிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் உலகில் மீதோ இரக்கமாயிரம் தேவனை வல்லமிக்க எங்கள் மீதும் முழு உலகில் மீதோ இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை வல்லமை மிக்க நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் சிவமாளை உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக ஈராயிரமா நித்திய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவெல்லா மனதுருக்கும் உள்ள பெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எமீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு மிகுந்த மன உறுதியோடு உம் சித்தத்திற்கு எம்மையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இறை மன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன்

எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அறையும் எங்களுக்கு ஆறுதல் தாரம் ஓ என் இனிய இயேசுவே நான் விடும் கண்ணீரம் உன்மீது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட உணவாய் இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக வேளையில் என் ஆன்மாவை உமது நித்தி எளிப்பாட்டில் ஏற்றுக்கொள்ளும் ஆமேன் நம்முடைய குடும்பங்களை இசுடைய திரு இறுதிய பாதத்திலே அர்ப்பணித்துவோம் எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பல வீணர்களுக்கு பலத்தையும்

விசுவாசத்தையும் தெய்வபயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரணம் மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரணம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரணம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஓ நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இயேசுவின் திருவருதிய பாடலை இணைந்து பாடுவோம் என்றும் மயமே உந்தனா சீருமரலாம் சேர்ந்து வந்தா எங்களானந்தம் நிலை பெருமே